அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஷேக் அல் கர்லாவியுடைய இசை பற்றிய புத்தகத்தை தான் நாங்கள் பார்த்து வருகின்றோம். அந்த வகையிலே இன்று நாங்கள் முதலாவது சாப்டரை பார்க்கலாம் என்று இருக்கின்றோம். அந்த சாப்டரிலே முதலாவது தலைப்பிலே இசை ஹராமா ஹலாலா என்கின்ற அந்த உரையாடலுக்கு செல்வதற்கு முன்னால் கலை மற்றும் அழகியல் பற்றிய இஸ்லாத்தின் நிலைப்பாட்டை ஷேக் கர்லாவி ஆய்வுக்குட்படுத்துகின்றார். அல் ஃபன் வல் ஜமால், கலை இலக்கியம் மற்றும் அழகியல் பற்றி இஸ்லாம் என்ன கூறுகின்றது, அதனுடைய ஒட்டுமொத்த பார்வை என்ன என்று அவர்கள் விளங்கப்படுத்துகின்றார். இங்கே நாங்கள் பார்க்கலாம், பொதுவாக கலை இலக்கியம் பற்றி பேசுகின்ற போது, கலை இலக்கியத்தை மதத்தோடு தொடர்பு பற்றி பேசுகின்ற போது இரண்டு தீவிர நிலைகளை அவர் அடையாளப்படுத்துகின்றார். ஒரு சாரார் குறிப்பிடுகின்றார்கள், மதம் என்பது இறுக்கமான போக்கு கொண்டிருக்க வேண்டும், அங்கே சீரியஸான விடயங்கள் மாத்திரம்தான் பேசப்பட வேண்டும், சிரிப்போ கேளிக்கைகளோ கூத்துகளோ அங்கே இருக்கக்கூடாது. ஏனென்றால் வணக்க வழிபாடு கிரியைகள் இறைவனோடு தொடர்பான மிக சீரியஸான பகுதிகள் மாத்திரம்தான் அங்கு பேசப்பட வேண்டும் என்று சிலர் கூறுகின்றார். இது ஒரு தீவிரப்பட்ட நிலை. மதத்தை மத போதகர்கள், மதத்தை பேசுபவர்கள் அவர்கள் இறுக்கமான முகத்தோடு இருக்க வேண்டும், அவருடைய பேச்சுக்கள் இடி விழுவது போன்று இருக்க வேண்டும், அவர்கள் எப்போதும் சீரியஸானவர்களாகவே இருக்க வேண்டும், தன்னை காட்டிக்கொள்ள வேண்டும், தன்னுடைய பேச்சுக்களை அமைத்துக் கொள்ள வேண்டும் என்று இவர்கள் கருதுகிறார்கள். இது ஒரு தீவிரமான நிலையாக பார்க்கலாம். அடுத்த தீவிர நிலை, இதற்கு ரைட் ஆப்போசிட்டான நிலை, மனித வாழ்வே கூத்தும் கும்மாளமும் ஆனது, அங்கு சீரியஸான விடயங்கள் இருக்கக்கூடாது, மாற்றமாக அனைத்தையும் நாங்கள் இலகுவாக எடுத்துக்கொள்ள வேண்டும், வாழ்க்கை என்பதே மகிழ்ச்சியாக இருப்பதற்குத்தான் அங்கே கூத்தும் கும்மாளமும் தான் இருக்க வேண்டும் என்று அடுத்த தீவிர நிலைக்கு இன்னொரு சாரார் செல்கின்றார்கள். ஒரு சாரார் மதம் என்பது இறுக்கமானது, அங்கே சிரிப்பு இருக்கக்கூடாது என்று கூறுகின்ற அதே நேரம் இன்னொரு சாரார் வாழ்க்கை என்பதே கூத்தும் கும்மாளமும் தான், அங்கே சீரியஸான விடயங்கள் எதுவும் இருக்கக்கூடாது என்று அவர்கள் கூறுகின்றார்கள். இந்த இரண்டு தீவிர நிலைகளுக்கும் மத்தியில் ஒரு நடுநிலையான போக்கை கை கொள்ள வேண்டும் என்று ஷேக் கர்லாவி அவர்கள் கூறுவார்கள். இவ்வாறு நடுநிலையான ஒரு வசதியாவான மொடரேட்டான அணுகுமுறையை நாங்கள் கைக்கொள்வதாக இருந்தால் அதற்கான சில அடிப்படையான உண்மைகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவற்றில் மிக முக்கியமானது ஒரு உண்மைதான், மனிதன் என்பவன் நான்கு கூறுகளால் ஆனவன். அவனுக்கு உடல் இருக்கின்றது, அவனுக்கு ஆன்மா இருக்கின்றது, அவனுக்கு அறிவு என்கின்ற ஒரு பகுதி இருப்பது போல அவனுக்கு உணர்வு என்ற ஒரு பகுதியும் இருக்கின்றது. மனிதன் எவ்வாறு தன்னுடைய உடலை வளப்படுத்திக் கொள்வதற்காக, ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்காக உணவை உட்கொள்கின்றானோ, உடற்பயிற்சிகளில் ஈடுபடுகின்றானோ, விளையாட்டுகளில் ஈடுபடுகின்றானோ, ஆன்மாவை வளர்த்துக் கொள்வதற்காக வணக்க வழிபாடுகள், கிரியைகளில் ஈடுபடுகின்றானோ, அறிவை வளர்த்துக் கொள்வதற்காக வாசிப்பு, அவதானம், சிந்தித்தல், கலந்துரையாடல்களில் ஈடுபடுகின்றானோ, அதே போன்று மனிதன் தன்னுடைய உணர்வை வளர்த்துக் கொள்வதற்காக கலை இலக்கியம் சார்ந்த பகுதிகளில் ஈடுபட வேண்டும் என்கின்ற அந்த கருத்தையும் இங்கே கூறலாம். எவ்வாறு மனிதன் தன்னுடைய உடலுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றானோ, ஆன்மாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றானோ, அறிவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கின்றானோ, அதே போன்று தன்னுடைய உணர்வுகளை நெறிப்படுத்திக் கொள்வதற்காக, வளப்படுத்திக் கொள்வதற்காக, வலுப்படுத்திக் கொள்வதற்காக அவன் தன்னுடைய கவனத்தை செலுத்த வேண்டும். ஒரு பகுதி வளமாகி அடுத்த பகுதிகள் புறக்கணிக்கப்படுகின்ற போது, அல்லது 2-3 பகுதிகள் வளமாக இருக்கின்ற அதே நிலையில் நான்காம் பகுதி புறக்கணிக்கப்படுமாக இருந்தால் அவன் ஒரு நல்ல மனிதனாக இருப்பது சாத்தியமில்லை. உடலும் ஆன்மாவும் அறிவும் வளர்ந்து உணர்வு புறக்கணிக்கப்படுமாக இருந்தால், அல்லது உடல் அறிவு உணர்வு கவனிக்கப்பட்டு ஆன்மா புறக்கணிக்கப்படுமாக இருந்தால், அங்கே அது ஒரு குறைபாடு கொண்ட மனிதனாக, ஒரு வளர்ச்சி அடைந்த நல்ல ஆரோக்கியமான மனிதனாக அவனை நாங்கள் கருத முடியாது. எனவே தான் இந்த பின்னணியில் தான் கலை இலக்கியம் சார்ந்த பகுதிகள் மிக முக்கியம் பெறுகின்றது. நாங்கள் அல் குர்ஆனிலே ஹதீஸிலே நாங்கள் பார்த்தால் அல் குர்ஆன் ஹதீஸ்கள் அழகுணர்வை பற்றி அதிகம் பேசுகின்றது. மனிதனுக்கு அவற்றை ரசிக்கும்படி பேசுகின்றது, அழகை கைக்கொள்ளும்படி அவை எங்களை அழைக்கின்றதை பார்க்கலாம். சூரத்து நஹ்லி உதாரணத்துக்கு இங்கு 2-3 வசனங்களை பார்க்கலாம். சூரத்து நஹ்லில் அல்லாஹு தஆலா 6வது வசனத்திலே வலக்கும் ஃபீஹா ஜமாலுன் ஹீன துரீஹுன் ஹீன தஸ்ரஹுன், நீங்கள் கால்நடைகளை காலையிலே ஓட்டிச் செல்கின்ற போது மாலையிலே மீண்டும் திருப்பி கொண்டு வருகின்ற போது அவற்றிலே ஒரு ஜமால் இருப்பதாக அல்லாஹு தஆலா குறிப்பிடுகின்றான், ஒரு அழகு இருப்பதாக குறிப்பிடுகின்றான். அங்கே ஒரு ஈர்ப்பு, அழகு, நாங்கள் ரசிக்கக்கூடிய, எங்களுடைய உணர்வை வலுப்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு காட்சி அங்கே இருப்பதை அல்லாஹு தஆலா இங்கே விளங்கப்படுத்துகின்றான். சூரத்து நஹ்லுடைய 14வது வசனம் ஹுவல்லதி சஹ்ஹரல் பஹ், அவன்தான் உங்களுக்கு கடலை வசப்படுத்தி தந்திருக்கின்றான். லி தஅகுலு மின்ஹு லஹ்மன் தரியன், நீங்கள் அதிலிருந்து ஃப்ரெஷ்ஷான இறைச்சியை பெற்றுக்கொள்வதற்காக, சாப்பிடுவதற்காக. மேலும் வத்தஸ்தஹ்ரிஜு மின்ஹு ஹில்யத்தன் தல்பசூனஹா, நீங்கள் அணியக்கூடிய ஆபரணங்களை அவற்றிலிருந்து நீங்கள் வெளிப்படுத்துவதற்காக, பெற்றுக்கொள்வதற்காக என்று அல்லாஹ் தஆலா இங்கே குறிப்பிடுகின்றான். இங்கே நீங்கள் பாருங்கள், மிக நுணுக்கமான ஒரு அவதானத்தை சில தஃப்சீர் ஆசிரியர்கள் குறிப்பிடுவார்கள். கடலை பற்றி பேசுகின்ற போது கடலை அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வசப்படுத்தி தந்திருக்கின்றான் என்று கூறிவிட்டு இரண்டு காரணங்களை குறிப்பிட்டார். ஒன்று, மனிதனுடைய அத்தியாவசிய தேவையான உணவு, நீங்கள் உணவை பெற்றுக்கொள்வதற்காக. அடுத்தது இன்னொரு அத்தியாவசிய தேவைதான் மனிதனுடைய ஆபரணங்கள், மனிதனுடைய உணர்வு சார்ந்த பகுதிகள், மனிதனுடைய அழகியல் சார்ந்த பகுதி. எவ்வாறு மனிதனுக்கு அவனுடைய உடலை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு உணவு முக்கியமோ, அதே போன்று தன்னுடைய உணர்வுகளை, தன்னுடைய உணர்வை அவன் ஆரோக்கியமாக ஒழுங்காக வைத்துக் கொள்வதற்கு அவனுக்கு ஆபரணம் முக்கியமானது. எனவே உணவு மனிதனுக்கு முக்கியத்துவம் பெறுவது போல ஆபரணங்களும் முக்கியத்துவம் பெறுவதாக இந்த வசனம் எங்களுக்கு விளங்கப்படுத்துகின்றது. சூரத்துல் ஆராஃபுடைய 31வது வசனம், யா பனி ஆதம், ஆதமுடைய பிள்ளைகளே, ஹுது ஜீனத்தக்கும் இந்த கொல்லி மஸ்ஜித், நீங்கள் உங்களுடைய அழகை எடுத்துக்கொள்ளுங்கள், அழகை பெற்றுக்கொள்ளுங்கள், அழகை கடைபிடித்துக் கொள்ளுங்கள். இந்த குல்லி மஸ்ஜித், நீங்கள் மஸ்ஜிதுக்கு செல்கின்ற போது, வணக்க வழிபாடுகளுக்கு செல்கின்ற போது அழகை எடுத்துக்கொள்ளுங்கள். அது அந்த அழகாக ஆடை அணிவது, அழகாக உடலை வைத்துக்கொள்வது, அழகாக உணர்வுகளை ஒழுங்குபடுத்திக் கொள்வது என்று அனைத்து விடயங்களையும் இந்த ஹுது ஜீனத்துக்கும் உங்களுடைய அழகை நீங்கள் எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அந்த வசனம் சுட்டி காட்டுகிறது. அதே வசனத்தில் அல்லாஹ் தஆலா கூறிவிட்டு, குல் மன் ஹர்ரம ஜீனத்தல்லாஹ் இல்லத்தி அஹ்ரஜ லிஇபாதி, அல்லாஹு தாலா தன்னுடைய அடியானுக்கு வெளிப்படுத்திய அவனுடைய அழகை யார் ஹராமாக்க முடியும் என்று நபியை நீங்கள் கூறுங்கள். அல்லாஹு தாலா தன்னுடைய அழகை இந்த பிரபஞ்சத்திலே பரப்பி வைத்திருக்கின்றான். அவனுடைய அருள்களை அல்லாஹு தாலா அழகாக ஒழுங்குபடுத்தி வைத்திருக்கின்றான். எனவே இதனை ரசிப்பதற்கும் இதனை புசிப்பதற்கும் பெற்றுக்கொள்வதற்கும் அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்களுக்கு அனுமதி வழங்கியிருக்கின்றான். இந்த அல்லாஹுடைய அழகை யார் ஹராமாக்க முடியும் என்று அல்லாஹு தாலா இங்கே கண்டன தோரணையிலே கூறுகின்றான். சஹி முஸ்லிமிலே வரக்கூடிய ஒரு ஹதீஸ், இன்னல்லாஹ ஜமீலுன் யுஹிப்புல் ஜமால், அல்லாஹு தாலா அழகானவன், அவன் அழகை விரும்புகின்றான். அல்லாஹு தாலாவுடைய மிக முக்கியமான ஒரு பண்பு தான் ஜமீல் என்கின்ற பண்பு. எவ்வாறு அல்லாஹு தாலா அலீமாக இருக்கின்றானோ, அல்லாஹு தாலா எவ்வாறு ஹக்கீமாக இருக்கின்றானோ, அல்லாஹு தாலா எவ்வாறு ரஸ்ஸாக்காக இருக்கின்றானோ, அல்லாஹு தாலா எவ்வாறு கதீராக இருக்கின்றானோ, அதே போன்று அல்லாஹு தாலா ஜமீலும் அழகானவன். எனவே அவன் அழகை விரும்புகின்றான். அல்லாஹு தாலா அழகானவன், அழகை விரும்புகின்றான். எனவே அந்த அல்லாஹுடைய அடியார்கள் எவ்வாறு தன்னுடைய இரட்சகன் அழகானவனோ அந்த அழகை நோக்கி நாங்கள் எட்டுக்களை எடுத்து வைப்பது, முயற்சிப்பது, அந்த அழகை கடைபிடிப்பதற்கும் கை கொள்வதற்கும் முயற்சிப்பது ஒரு கடமையான ஃபரலான ஒரு விடயமாக இருக்கின்றது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், ஜையினுல் குர்ஆன் நபி அஸ்வாத்திக்கும், அல் குர்ஆனை ஓதுகின்ற போது, அல் குர்ஆனை நீங்கள் பாராயணம் செய்கின்ற போது உங்களுடைய குரல்களை கொண்டு நீங்கள் அல் குர்ஆனை அழகுபடுத்துங்கள், ஜையினு அழகுபடுத்துங்கள் என்று அல்லாஹ் தஆலா குறிப்பிடுகின்றான். எனவே அல் குர்ஆனை அழகாக ஓதுவது, அழகாக காட்சிப்படுத்துவது, மக்களுடைய உள்ளங்களை ஈர்க்கும் வகையில் அல் குர்ஆனை நாங்கள் பாராயணம் செய்வதெல்லாம் இங்கு மிக முக்கியமான வணக்கங்களாக கருதப்பட முடியும். அல் குர்ஆன் பல அற்புதங்களை கொண்டது. அந்த அற்புதங்களை விளங்கப்படுத்துகின்ற போது மிக முக்கியமான ஒரு அற்புதம்தான் முஅஜிஸா ஜமாலியா. அதனுடைய அழகு, அதனுடைய மொழி சார்ந்த அற்புதம், அதனுடைய வசனங்களுக்கு இடையிலான தொடர்பு சார்ந்த அற்புதம், சூறாக்களுக்கு இடையிலான கோர்வை சார்ந்த அற்புதம், முதல் வசனங்களும் அடுத்த வசனங்களும் தொடர்பு படுகின்ற அந்த கோர்வை சார்ந்த அற்புதம், இவையெல்லாம் அல் குர்ஆனுடைய மொழியியல் சார்ந்த அற்புதங்களாக பார்க்கப்படுகின்றது, முஅஜிஸா ஜமாலியாவாக பார்க்கப்படுகின்றது. இந்த பின்னணியில் தான் அல் குர்ஆன் ஹதீஸ்கள் இவ்வாறு அழகு சார்ந்த விடயங்கள், உணர்வு சார்ந்த விடயங்களை அதிகம் வலியுறுத்தி கூறியதன் ஊடாக பல சஹாபாக்களை நாங்கள் பார்க்கலாம். சஹாபாக்கள் மிக முக்கியமான கவிஞர்களாக இருந்திருக்கின்றார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சில கவிஞர்களை புகழ்ந்திருக்கின்றார்கள். போராட்ட களங்களிலே சஹாபாக்களை, சில கவிஞர்களை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூண்டி இருக்கின்றார்கள். உங்களுடைய கவிதைகள் மூலம் நீங்கள் அவர்களுடைய அடுத்த சகோதரர்களுடைய உணர்வுகளை தூண்டிவிடும்படி இங்கே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நாங்கள் வரலாற்றிலே பார்க்கலாம், பல இமாம்கள் மிக முக்கியமான கவிஞர்களாக இருக்கின்றார்கள். உதாரணமாக அப்துல்லா இப்னு முபாரக்காக இருக்கலாம். இமாம் ஷாஃபியுடைய தீவானு ஷாஃபி மிக முக்கியமானதொரு கவிதை தொகுப்பு. இஸ்லாமிய உலக கண்ணோட்டத்தை அழகாக முன்வைக்கக்கூடிய, ஒரு கவர்ச்சியாக முன்வைக்கக்கூடிய, மனிதனுடைய உள்ளத்தை ஈர்க்கக்கூடிய அமைப்பில் முன்வைக்கக்கூடிய ஒரு கவிதை தொகுப்பு தீவானு ஷாஃபி. கட்டாயம் படிக்க வேண்டிய, படிப்பிக்கப்பட வேண்டிய ஒரு புத்தகம் என்று இதனை குறிப்பிடலாம். இவ்வாறு இஸ்லாமிய வரலாற்றிலே சிலதை தொட்டு காட்டிவிட்டு கர்லாவி ஒரு தனியானது ஒரு பகுதியை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் பிறகு பார்க்கலாம். இஸ்லாமிய வரலாற்றிலே கலை இலக்கியம் எவ்வாறு இருந்தது என்பதை பார்க்கலாம். ஏன்னா இங்கு மிக சுருக்கமாக இந்த ஆரம்ப விடயங்களை கூறிவிட்டு ஷேக் கர்லாவி தன்னுடைய இளமை காலத்தில் எழுதப்பட்ட மிக முக்கியமான இரண்டு, தன்னால் எழுதப்பட்ட இரண்டு முக்கியமான நாடகங்களை ஷேக் கர்லாவி அவர்கள் ஞாபகப்படுத்துகின்றார்கள். அவர் மாணவராக இருக்கின்ற போது யூசுஃபு சித்திக் என்கின்ற ஒரு நாடகத்தை எழுதினார். சூரத்து யூசுஃபிலே யூசுஃப் அலைஹிஸ்ஸலாம் அவருடைய வாழ்க்கை சரிதம் வருகின்றது. அந்த வாழ்க்கையை அவர் ஒரு நாடகமாக எழுத்து வடிவுக்கு கொண்டு வருகின்றார். அதே போன்று மிகவும் பிரபல்யமான அவருடைய ஒரு புத்தகம்தான், ஒரு சின்ன புத்தகம், ஆலிம் வத்தாகியா, அறிஞர் மற்றும் அடக்குமுறை ஆட்சியாளர். சாயித் இப்னு ஜுபைர் மற்றும் ஹஜ்ஜாஜ் இப்னு யூசுப் ஆகிய இருவரது சில நிகழ்வுகளை முன்னிறுத்தி ஷேக் கர்லாவி அவர்கள் ஒரு வரலாற்று நாடகத்தை எழுதியிருக்கின்றார். இந்த புத்தகம் மிகவும் பிரபல்யமான ஒரு புத்தகம், பல மொழிகளிலே மொழிபெயர்க்கப்பட்ட ஒரு புத்தகம், பல இடங்களிலே அரங்கேற்றப்பட்ட ஒரு நாடகம். கட்டாயம் தமிழுலகுக்கும் மொழிபெயர்க்கப்பட வேண்டிய, பேசப்பட வேண்டிய, அரங்கேற்றப்பட வேண்டிய ஒரு நாடகம் என்று குறிப்பிட்டால் கூட அது மிகையாகாது. அன்புக்குரிய சகோதரர்களே, தமிழ் பேசும் முஸ்லீம்களை பொறுத்தவரையில் எங்களிடத்திலே இவ்வாறு நாடகங்கள் எல்லாம் அரங்கேற்றப்பட வேண்டியிருக்கின்றது. எங்களுடைய வரலாற்று நாயகர்கள், மிக பெரும் இமாம்கள், இமாம் அபு ஹனீஃபா, இமாம் மாலிக், இமாம் ஷாஃபி, இமாம் அஹ்மது இப்னு ஹம்பல் என்று ஆரம்பிக்கின்ற அந்த தொடரிலே ஆயிரக்கணக்கான அறிஞர்கள், ஆளுமைகள் இருந்திருக்கிறார்கள். அவர்களுடைய வரலாறுகள் நாடகங்களாக அரங்கேற்றப்பட வேண்டும், எழுத்துருவுக்கு கொண்டு வரப்பட வேண்டும், நாவல்களாக எழுதப்பட வேண்டும். நவீன காலத்தில் வாழுகின்ற மிகப்பெரிய அறிஞர்களுடைய வாழ்க்கை வரலாறுகள் எங்களுக்கு காட்சிப்படுத்தப்பட வேண்டும். இவ்வாறு ஒரு அழகாக கவர்ச்சியாக முன்வைக்கப்படுகின்ற போதுதான் எங்களுடைய வரலாற்று நாயகர்கள், எங்களுடைய வரலாறு எங்களுடைய இளம் உள்ளங்களுக்கு ஒரு ரோல் மாடல்களாக காட்சிப்படுத்தப்படும் என்ற அந்த கருத்தையும் நாங்கள் இங்கே வலியுறுத்துகின்றோம். இன்ஷா அல்லாஹ் எங்களுடைய அடுத்த வகுப்பிலே நாங்கள் இரண்டாவது தலைப்புக்கு செல்லலாம் என்று இருக்கின்றோம். இசை ஹராம் என்று கூறுபவர்கள் என்ன ஆதாரங்களை முன்வைக்கிறார்கள் என்பதை நாங்கள் இன்ஷா அல்லாஹ் அடுத்த வகுப்பிலே பார்க்கலாம். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.